வணக்கம். இன்றைக்கி வந்து கடைக்கு போய், ஆர்கானிக் கடைக்கு போய் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து red palm oil. Red palm oil அப்படிங்கிறது வந்து இந்த பாம் இதிலிருந்து, பனை இதிலிருந்து கிடைக்கிற ஆயில். இது நம்ம ஊரில் முதல்ல கொடுப்பாங்கல்ல அந்த பாம் ஆயில், அந்த பாம் ஆயில் இருந்தது. ஏன்னா இது வந்து அன்ரிஃபைன்டு, இது பண்ணாதது, இந்த டிரான்ஸ்ஃபேட்டெல்லாம் இல்லாதது, அப்படியே வடிச்செடுத்து சுத்தமான பாம் ஆயில். பாம் ஆயில் வாங்குறதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அதில் வந்து நிறைய ஹேபிட்டேட் டிஸ்ட்ரக்ஷன் வந்து நடக்கும். அதாவது வந்து இந்த மலேசியாவிலேருந்து வர்றது பாம் ஆயில், அதில் இருக்கிற உராங்குட்டானெல்லாம் வந்து நிறைய கொல்றாங்க. காடுகளை அழித்து பாம் ட்ரீ வைக்கிறப்ப வந்து நிறைய உராங்குட்டான் கொல்றாங்கங்கிற மாதிரி புகார் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஹேபிட்டேட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு இருக்கிறது தான் பார்த்து வாங்கினா சுற்றுச்சூழலுக்கு வந்து அது வந்து நல்லது. இது வந்து ஆர்கானிக் அன்ரிஃபைன்ட் பாம் ஆயிலில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் பாம் ஃப்ரூட் ஆயில் தான், ரெட் பாம் ஃப்ரூட் ஆயில். இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹை சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து இதில் இருக்குது. இது வந்து நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. டிரான்ஸ்ஃபேட் இல்லை. தேங்காய் எண்ணெய்க்கு ஒப்பா இதுலேயும் வந்து லாரிக் அமிலம் இருக்கிற இரண்டாவது தாவர எண்ணெய் அன்ரிஃபைன்ட் பாம் ஆயில். இது சமைக்கலாம் மாட்டேன், டெய்லி ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான், ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக சாப்பிட்றதுக்கு. அடுத்தது இது வந்து ஃப்ரீ ரேஞ்ச் சிக்கனு, வீட்டில் குழந்தைகளுக்கு chicken thighs, free range organic chicken thighs. இது வந்து லிவர் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்குனால இதுதான். ஆனால் இது வந்து என்னென்ன ஏற்கனவே குக் பண்ணது, அதனால் ஆஃபீஸ்க்கு போகிறப்ப வந்து லஞ்சுக்கு அது அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து சுமார் 1 பவுண்டு, சுமார் 400 கிராம் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா pork liver, pork broth, pork tongue, பன்னியோட நாக்கு, பன்னியோட ஹார்ட்டு, அது போக சில வெஜிடபிள்ஸு. ஸோ அது வந்து சும்மா சின்னதாக போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து அப்படியே அழகாக சாப்பிட்றதுக்கு, சமைக்காமல் சாப்பிட்லாம், லஞ்சுக்கு ஸ்நாக் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்து வந்து கிரவுண்ட் வீல், இது வந்து ஹியூமன்லி ரைஸ்டு, ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இது வந்து இது குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு, வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அது போக ஆர்கானிக் க்ரீம். ஆர்கானிக் க்ரீம் வந்து நம்ம பட்டர் டீயில் வைக்கிறதுக்கு நல்லா திக்காக இருக்கும். இது வந்து லிக்விட் பட்டர் மாதிரி தான் க்ரீமு, நல்லா சுண்ட காய்ச்சின பால். அப்புறம் 3 டஜன் ஆர்கானிக் முட்டைகள், ஃப்ரீ ரேஞ்ச் முட்டைகள். ஆக இது வந்து அடுத்த 4-5 நாளைக்கான சமையலுக்கான ஐட்டங்கள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இத்துடன் இன்றைய ஷாப்பிங் வந்து பேலியோ ஷாப்பிங் வந்து நிறைவடைந்தது. எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.